அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் அக்கவுண்ட் வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி இனிவரும் நாட்களில் புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி 25,000 ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்பும் நபர்களுக்கு கட்டாயம் கட்டணங்கள் வசூலிக்கப்படும். பல்வேறு புதிய மாற்றங்கள் என்ன என்பது தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் எஸ்பிஐ எனப்படும் சுருக்கமாக சொல்லப்படும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். பணம் பரிவர்த்தனை செய்யப்படக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய கட்டணங்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் சொல்லப்படக்கூடிய உங்களோட அக்கௌண்ட்டில் குறைந்தபட்ச தொகை கண்டிப்பாக இருக்க வேண்டும்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல் தற்போது அதிகமாக பணம் அனுப்பும் நபர்களுக்கு கட்டாயம் கூடுதலான கட்டணங்கள் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். 25,000 ரூபாய்க்கு மேல் பணத்தை அனுப்பும் போது கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டும். குறிப்பாக அக்கௌண்ட்டுகளுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட அக்கௌண்ட்லேருந்து மற்ற நபர்களுக்கு நீங்கள் பணம் அனுப்பும்போது கட்டாயம் அதற்கான கட்டணங்கள் செலுத்த வேண்டும்னு தற்போது புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீங்கள் ஆன்லைன் வழியாக 1000 ரூபாய் வரை 10,000 ரூபாய் வரை நீங்கள் அனுப்பலாம். ஆனால் கிளை சேனல் வழியாக நீங்கள் பணம் அனுப்புனா உங்களுக்கு 2 ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி பணம் பிடித்தம் செய்யப்படும். அடுத்தபடியாக 10,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வழியாக நீங்கள் பணம் அனுப்பலாம். அதற்கான கட்டணங்கள் கிடையாது. ஆனால் கிளை சேனல் வழியாக நீங்கள் பணம் பரிவர்த்தனை செய்தால் உங்களுக்கு 4 ரூபாய் பணம் பிடித்தம் மற்றும் ஜிஎஸ்டி பணம் வசூல் செய்யப்படும். மூன்றாவதாக 25,000 ரூபாய் வரை 25,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை நீங்கள் பணம் அனுப்பினால் உங்களுக்கு கண்டிப்பாக 2 ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி பணம் வசூல் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். நீங்கள் கிளை சேனல் வழியாக பணம் அனுப்பினால் உங்களுக்கு 4 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி பணம் வசூல் செய்யப்படும். நான்காவதாக நீங்கள் 1,00,000 ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை நீங்கள் பணம் அனுப்புனா உங்களுக்கு 6 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி பணம் பிடித்தம் செய்யப்படும். நீங்கள் கிளை சேனல் வழியாக பணம் அனுப்பினால் உங்களுக்கு 12 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி பணம் வசூல் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் 2000 முதல், அதாவது ரூபாய் 2 லட்சம் முதல் 5 லட்சம் வரை நீங்கள் பணம் அனுப்பினால் உங்களுக்கு 10 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி பணம் பிடித்தம் செய்யப்படும். நீங்கள் கிளை சேனல் வழியாக பணம் அனுப்பினால் உங்களுக்கு 20 ரூபாய் வரை மற்றும் ஜிஎஸ்டி பணம் வசூல் செய்யப்படும் என தற்போது புதிய விதிமுறைகள் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளருக்கு மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஐஎம்பிஎஸ் மற்றும் நெஃப்ட்னு சொல்லக்கூடிய இரண்டு பரிவர்த்தனைகளில் நீங்கள் ஐஎம்பிஎஸ் வழியாக பணம் அனுப்பினால் உடனடியாக பணம் சென்றுவிடும். நீங்கள் நெஃப்ட் வழியாக நீங்கள் பணம் அனுப்பினால் உங்களுக்கு குறைந்தபட்சம் 5 முதல் 6 மணி நேரம் பணம் அனுப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த விதிமுறைகள் தற்போது மாற்றம் செய்யப்பட்டதாக எஸ்பிஐ வாடிக்கையாளருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.